வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நேற்றோட பிரபல சீரியல் முடிவுக்கு வந்தது. ஆனால் அது ஒரு ஹாப்பி எண்டிங்காக முடிஞ்சதும் ரசிகர்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அது என்ன சீரியல்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல் சீசனோட மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து சீசன் 2வுமே 100 நாட்கள் ஓடி 100 எபிசோடு ஓடி செம ஹிட்டான ஒரு சீரீஸாக மாறினது தான் ஹார்ட் பீட் சீரியஸ். இதோட ரெண்டாவது சீசனுமே நேற்றோட முடிவடைஞ்சது. ரெண்டாவது சீசனில் ஹீரோயினாக நடித்த ரீனு அவங்களுக்கு கண் முழிப்பாங்களா, என்ன ஆக போகுதுன்னு ஒரு மிகப்பெரிய பரபரப்போடு பார்த்துட்டு இருக்கும்போது கிளைமேக்ஸில் அவங்க கண் விழிக்கிற மாதிரியே எண்டிங் முடிச்சிருக்காங்க. ரசிகர்களுமே இப்போது ரொம்பவும் ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா சீசன் 3 2026ஆம் ஆண்டு வர்றதை உறுதிப்படுத்திக்கிற நிலையில் ரீனு அவங்களுமே வருவாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருந்துச்சு. ஏன்னா ரீனு அவங்களோட கேரக்டர் இந்த சீசனோட முடியுதுன்ற மாதிரி பல தகவல் வந்துட்டு இருந்த நிலையில் அவங்க சீசன் 3லேயுமே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது தான் இப்போது இதில் காட்டுது. நேற்று 100th எபிசோடோட முடிஞ்ச கிளைமேக்ஸை நீங்கள் பார்த்தீங்களா? ஹார்ட் பீட் சீசன் 2 எப்படி இருந்துச்சு? ஹார்ட் பீட் சீசன் 3 வர்றதுக்கு நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க? இதை பற்றிலாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.